இதுவரைக்கும் நம்ம போட்ட பதினாறு வீடியோஸ், அதாவது பதினாறு ஸ்டோரியை விட இன்னைக்கு ஸ்டோரி ரொம்ப பயங்கரமாகவும் அதே நேரத்தில் வீடியோ ஆதாரத்தோடையும் நமக்கு வந்திருக்கு. Welcome to our show Devil's Kitchen. Hello ghosties, நான் உங்களோட பிரபாகரன். இன்னைக்கு நம்ம ஷோவில் பார்க்க போகிற ஸ்டோரி ஒரு உண்மை சம்பவம். அதோட வீடியோ ஆதாரத்தோட எனக்கு இன்ஸ்டாகிராமில் ஒரு பொண்ணு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட பேரோ வேறு எதுவும் மென்ஷன் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்களே வீடியோவில் அவங்களோட ஃபேஸை பிளர் பண்ணி அனுப்பிட்டாங்க. ஸோ இன்றைக்கி ஸ்டோரிக்குள்ளே போகலாம் வாங்க. கூட்டு குடும்பமாக வாழ்கிறதுக்காக ஒரு ரெண்டலுக்கு வீடு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க வீட்டில் அவங்க அம்மா, அப்பா, இந்த பொண்ணு, அவங்களோட தம்பி, சித்தப்பா பசங்க ரெண்டு பேர், பெரியப்பா பையன் ஒருத்தர், இப்படி பெரிய ஒரு குடும்பம். அந்த டைமில் ஒரு வீடு பார்க்குறாங்க. இவங்க எல்லாருக்குமே பிடிச்சிருது. இவங்க ஓகேன்னு சொல்லி அட்வான்ஸ்லாம் கொடுத்துட்டு அடுத்த நாள் அந்த வீட்டுக்கும் போயிடுறாங்க. அந்த வீட்டுக்கு போனதுலேருந்தே இவங்களுக்கு வந்து ஒரு பத்து நாள், தொடர்ந்து ஒரு பத்து நாள் வரைக்கும் எல்லாருக்குமே நல்லா தான் போயிட்டுருக்கு. அவங்கவுங்க பிஸ்னஸ், அவங்கவுங்க படிப்பு, அவங்கவுங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல எல்லாருக்குமே ஓரளவுக்கு நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. அந்த பத்து நாளுக்கு அப்புறமா ஒவ்வொருத்தருக்கா ஒவ்வொரு அடியாக விழுகுது. தொழிலில் நஷ்டம், படிப்பில் தோல்வி, ஃபெயில் ஆகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம், நல்லா படிக்கிற பிள்ளையே ஃபெயில் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டே வரும்போது நமக்கு கதை அனுப்பியிருந்தாங்க இல்லையா, அந்த பொண்ணோட அப்பா ஃபாரினில் இருக்கிறார். இவங்க ஆக்சுவலாக முஸ்லீம் ஃபேமிலி. இவங்க அப்பா வந்து ஃபாரின்ல இருந்து இவங்களுக்கு சம்பாரித்து பணம் அனுப்பிட்டு இருக்கிறாரு. அவங்க அம்மா வந்து இங்கே ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து எல்லாருமே அவங்க தான் மேனேஜ் பண்ணிக்கிறாங்க. இந்த வீட்டோட குடும்ப தலைவினா அவங்க அம்மா தான். ஃபாரினில் இருக்கிற அப்பா வந்து இவங்க அம்மாவுக்கு எப்பயுமே வீடியோ கால் பண்ணி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு நாள் அவங்க அம்மா வந்து கிச்சனில் சமைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. சமையல் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்க அந்த கிச்சன் எப்படி இருக்கும் அப்படின்னா, முன்னாடி இவங்க சமைக்கிற அந்த அடுப்புக்கு மேலே ஒரு ஜன்னல் இருக்கும். பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டோர் ரூம். அந்த கிச்சனில் தேவையான பொருட்கள், தேவையில்லாத பொருட்கள்லாம் வந்து ஒதுக்கி வைக்கிறதுக்கான ஒரு ஸ்டோர் ரூம் வந்து பின்னாடியே இருக்கும். அப்புறம் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அவங்க வெளியே போகிறதுக்கு உண்டான அந்த கதவு. ஸோ அவங்க அம்மா அந்த சமையலறையில் குக் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு வீடியோ கால் வருது. அவங்க அப்பா, ஐ மீன் அவங்க ஹஸ்பண்ட் கால் பண்ணுறாங்க. அவங்க ஃபோனை வந்து அட்டன் பண்ணி முதல்ல கையில் வச்சு பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. என்னங்க எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா, அந்த சமைச்சிட்டு இருக்கேங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போது பேசிக்கிட்டே இருக்கிற அவங்க அம்மா டக்குன்னு எப்பயும் போல் முன்னாடி அந்த ஜன்னலில் முட்டு கொடுத்துட்டு ஃபோனை வச்சுட்டு இவங்க வீடியோ காலில் பேசிக்கிட்டே சமைச்சிக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
அந்த நேரத்தில் இவங்க அம்மாவுக்கு பின்னாடி அந்த ஸ்டோர் ரூம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதில் ஒரு கருப்பு உருவம் இந்த பக்கமும் அந்த பக்கமும் கிராஸ் அடித்து போகிறத அவங்க அப்பா பார்த்துடுறாரு. ஆனால் அவங்க அம்மா கிட்ட சொல்லலை. யாரோ ஒருத்தர் பின்னாடி நடமாடுற மாதிரி இருக்கே, இதை சொன்னால் இவன் என்ன நினைப்பான்னு சொல்லிட்டு இவங்க அம்மா பேச பேச அவர் பேசவே இல்லை. ஒரு மாதிரி தடுமா தடுமாறி தடுமாறி பேசுவாங்க இல்லையா, ஆ ஆ ஆ ஆமாம்மா ஆ சரிம்மான்னு சொல்லி இவர் பின்னாடியே பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அவங்க என்னன்னு கேட்குறாங்க. ஒரு கட்டத்தில் கவனித்து அவங்க கேட்குறாங்க, என்னங்க பின்னாடியே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, என்ன இருக்குன்னு சொல்லி பின்னாடி பார்க்குறாங்க. அங்கே எதுவுமே இல்லையே, சும்மா பார்க்குறேம்மா, வீடு எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு பார்த்துட்டு இருக்கேன். ஆமாங்க, அந்த ஸ்டோர் ரூமை வேறு க்ளீன் பண்ணணும், ஒவ்வொரு தடவை நான் க்ளீன் பண்ணணும்னு சொல்லிட்டு போகும்போதும் எதனா ஒரு வேலை வந்துடுது, நீங்கள் வேறு கால் பண்ணிடுறீங்க அப்பப்போ, அதனால் என்னால் அதை க்ளீன் பண்ணவே முடியல அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா இருக்கட்டும்மா, நான் இந்த இவங்கிட்ட அவங்க அவங்க தம்பியோட பையன்கிட்ட சொல்கிறேன் அப்படிங்கிறாப்புல. அவர்கிட்ட சொல்கிறேன், அவர் பார்த்துப்பாரு, நீ வேலையை மட்டும் பாருமான்னு சொல்லி அவருக்கு மனசில் ஏதோ ஒன்று ஓடிக்கிட்டே இருக்குது. பின்னாடி பார்த்ததை சொல்லாமா வேணாமா, யாருக்கிட்ட சொல்ல முடியும், ஃபாரினில் இருக்கிறாரு, எதனா சொல்லி எதனா இவங்களுக்கு, ஏன்னா இவங்க தனியாக தான் இருக்கிறாங்க இப்போ சமைக்கும்போது, எதனா ஆயிருமோன்னு சொல்லி பயந்துக்கிட்டே அப்படியே அமைதியாகவே விட்டுறாரு. பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, பேச்சு தொடருது. பேச்சு தொடர்ந்துக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு அந்த ஸ்டோர் ரூம்லேருந்து ஒரு கருப்பு அந்த உருவம் இருக்கு இல்லையா, அது இவங்க பின்னாடி நடந்து வருது. அப்படியே இவங்க கிட்டக்க நெருங்கிக்கிட்டே வந்தால் எப்படி இருக்கும்? இப்போ நான் வீடியோ கால் நீங்கள் என்னை பார்க்குறீங்க, எனக்கு பின்னாடி ஒரு உருவம் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு அது கொஞ்சம் கொஞ்சமாக முன்னாடி வந்து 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 கேமரா கிட்ட வந்தால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஆனால் அவங்களுக்கு கேமரா கிட்டலாம் வரல, அவங்க அம்மாவோட பேக் சைடில் இப்போ அவங்க முதுகு கிட்ட வரைக்கும் வந்துட்டு நிற்கிது. அவங்க அப்பா பார்க்குறாரு. பார்த்துட்டு அவரை பேசவே இல்லை. அப்படியே ஆச்சரியமாக ஒரு மாதிரி பயங்கலந்த ஒரு ஒரு ஆச்சரியமாக பார்ப்பாங்க இல்லையா, யாரா அது, ஒருவேளை யாருன்னா விளையாடுறாங்களா, வீடியோ கால் பண்ணும்போது யாருன்னா ப்ராங்க் பண்ணுற மாதிரி எதனா பண்ணுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காரு. ஆனால் அவர் தெரியுது யாருமே இல்லை வீட்டில், இவங்க மட்டும்தான் இருக்காங்க, எப்படி அவங்களுக்கு பின்னாடி ஒரு கருப்பு கலரில் ஒரு உருவம் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து அந்த கை வருதுங்க. அவங்க அவங்க தலைக்கு மேலே வந்து தலையை வந்து அமுக்குற மாதிரி வருது, அந்த கை வந்திருக்கு. இவர் பார்த்த உடனேமே வந்து கத்தி இருக்கிறாரு. இவ்வளோ நேரம் அமைதியாக இருந்தவர் அந்த கையை அவங்க ஒய்ஃபை வந்து கழுத்தை நெரிக்கிற மாதிரி தலையை தொடுற மாதிரி ஒரு ஒரு விஷயத்தை பண்ணும்போது இவங்க கத்த ஆரம்பிச்சிட்டாரு. அவங்க டக்குன்னு பயந்து, என்னங்க என்னங்க என்னாச்சுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உன் பின்னாடி உன் பின்னாடி ஏய் யார் யாது யார் அது, ஆ கேட்குறேன்ல யார் அது அப்படின்னு சொல்லி கத்தி இருக்கிறாரு. இவங்க என்னங்க என்னங்க இருங்க இருங்க, ஏங்க கத்துறீங்க, அமைதியாக இருங்க அமைதியாக இருங்க, யாருன்னு நான் பார்க்குறேன் என்னங்கன்ட்டு பின்னாடி திரும்பி இருக்கிறாங்க. யாரு யாருமே இல்லையங்க, ஒன்றுமே இல்லையங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்கும்போது இவர் அமைதியாயிடுறாரு. ஏன்னா பின்னாடி வந்து அந்த கருப்பு உருவம் இல்லை. டக்குன்னு இவங்க கொஞ்ச நேரம் கழிச்சு யாருமே இல்லைங்கன்னு சொல்லி திரும்புறாங்க. இவங்க ஃபேஸே கருப்பா ஒரு மாதிரி இருந்திருக்குங்க. இந்த இறந்தவங்களோட உடல் இருக்கும் தெரியுமா, மரத்து போய் ஒரு மாதிரி கருப்படைஞ்சி ஒரு மாதிரி கருப்பாயிரும் மூஞ்சே, அந்த மாதிரி இவங்களோட முகம் இருந்திருக்கு. அவர் பார்த்த உடனே பதறி போய் ஃபோனை ஆஃப் பண்ணிட்டு போயிட்டாருங்க. அவருக்கு எப்படி இருந்திருக்கும்? டக்குன்னு அவங்க ஒய்ஃப் திரும்பினோடனே அவங்க மூஞ்செல்லாம் அப்படியே ஒரு மாதிரி பிளாக் ஆகிருக்குது. பின்னாடி பார்த்த அந்த கருப்பு உருவம் அவங்களோட முகத்தில் தெரிஞ்சால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருந்திருக்கு. ஸோ அவங்க அப்பாவுக்கு அன்னைக்கு முழுக்க தூக்கமே இல்லை. இதை யார்கிட்ட ஷேர் பண்ண முடியும் அவரால்? அங்கேருந்து யார்கிட்டையும் சொல்லி இவங்க, ஏன்னா இவங்களை பார்த்துக்கிறதே குடும்ப தலைவியே இவங்க அம்மா தான் இருக்கிறாங்க. இவரோட தம்பிலேருந்து எல்லாருமே வந்து இவங்க தம்பி பசங்க இவங்க தான் இங்கே இருக்கிறாங்களே தவிர்த்து வீட்டில் பெரிய ஆளுங்க யாருமே கிடையாது. இவங்க அம்மாவை தவிர்த்து எல்லாருமே கொஞ்சம் ஒரு மீடியம் ஏஜில் இருக்கிற பசங்க தான். எல்லாரோட அப்பா, அதை இவங்க இவ இன்க்ளூட் இவரையும் சேர்த்து எல்லாருமே ஃபாரினில் தான் இருந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ வீட்டில் யார்ட்டையுமே அவர் சொல்லவே இல்லை. அவர் எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ வேலையில் வந்து கேட்டு ஒரு த்ரீ டேஸ் வந்து கேப் எடுத்து இங்கே வந்து வீடை மாற்றணும், இந்த வீடை முதல்ல மாற்றி இவங்க எல்லாரையும் ஒரு சேஃபான இடத்துல வைக்கணும் அப்படின்னு சொல்லி மனசில் வச்சுக்கிட்டு அப்படியே அங்கே அவரோட வேலையை கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இவங்க அம்மாக்கிட்டேயும் அவர் வந்து இதை ஷேர் பண்ணவே இல்லை. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நான் பார்த்தேன் அதனால தான் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணவே இல்லை. அடுத்த நாள் கேஷுவலாக அவங்க அவங்களுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி, என்னம்மா ஒன்றும் இல்லைம்மா ஒன்றும் இல்லைம்மா, எனக்கு வந்து நான் கொஞ்சம் இந்த பிபி மாத்திரை போடல, அதான் ஒரு மாதிரி ஆயிடுச்சு, தலை கிறுகிறுன்னு வந்தனால எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, சுகர் வேறு இருக்குல்ல அதனால தான் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாருங்க. அன்னைக்கு நைட்டு இந்த பொண்ணோட அண்ணனுங்க ரெண்டு பேரும் ஹாலில் படுத்து தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த வீடே ஒரு பெரிய வீடு தான், தனி வீடு. ஹாலில் வந்து படுத்து நல்லா தூங்கிட்டு இருக்கிறாங்க. சின்ன அண்ணன் வந்துட்டு தூக்க கலக்கத்தில் ஒரு மாதிரி ஏதோ டிஸ்டர்பன்ஸாக இருந்திருக்கு. எல்லாருக்குமே லைட்டாக ஒரு மாதிரி டிஸ்டர்ப் ஆச்சுன்னா டக்குன்னு எந்திரிப்போம் இல்லையா, அந்த மாதிரி டிஸ்டர்ப் ஆகி எந்திரிச்சிருக்கிறாரு. டக்குன்னு முழிச்சு பார்த்தா அவங்க பெரிய அண்ணன் வந்து முன்னாடி நின்றுட்டு இருக்கிறாருங்க. நின்றுட்டு இருக்கும்போது இவர் கண்ணை தொடச்சிட்டு ஒரு மாதிரி கண்ணு கலங்கி, ஏன்னா ரொம்ப ஆழ்ந்த தூக்கத்துலேருந்து எந்திரிச்சோம் அப்படின்னா டக்குன்னு நமக்கு ஒரு மாதிரி கலங்கின மாதிரியே தெரியும் இல்லையா, அந்த மாதிரி எந்திரிச்சிட்டு பார்த்துருக்கிறாரு. எதுக்கு நான் இந்நேரத்தில் தூங்காமல் எந்திரிச்சு நின்றுட்டு இருக்கிற, வானே வந்து படுனேன்னு சொல்லிட்டு கையை தூக்கி போட்டிருக்கிறாருங்க. போட்டால் பக்கத்தில் அவங்க அண்ணன் படுத்து தூங்குறாரு. இவர் கையை அவர் மேலே போட்ட அந்த ஸ்பீடில் அவரும் எந்திரிச்சிடுறாரு. அதாவது அவ்வளோ அழுத்தமாக போட்டிருக்கிறாரு டப்புன்னு. அவர் எந்திரிச்சிட்டு என்னடா ஏய் என்னாச்சுடா அப்படின்னு சொல்லி பதறி எந்திரிச்சிருக்கிறாப்புல. இவர் டக்குன்னு அவரை பார்த்துட்டு இங்கிட்ட பார்த்துருக்கிறாரு. அந்த அங்கனக்குள்ளே இருந்த அந்த உருவமே காணும். அதான் இவர் பார்த்துருக்கிறாரு. அந்த இடத்துல யாரோ நின்றுட்டு இருந்தது இவருக்கு தெரிஞ்சிருக்கு. இவங்க அண்ணன் தான் நினச்சிட்டு தான் வந்து படுங்கன்னு சொல்லி பக்கத்தில் கை போட்டு அவங்க அண்ணன் பக்கத்தில் தான் இருந்திருக்கிறாரு. அவருக்கு எப்படி இருந்திருக்கும், அவரும் கத்திருக்கிறாரு. அன்றைக்கி நைட்டு கத்தி கூப்பாடு போட்டு எல்லாரும் வந்துட்டு என்ன என்னன்னு சொல்லி கேட்கும்போது அவங்க அண்ணங்கிட்ட மட்டும் சொல்லியிருக்கிறாரு, அண்ணன் இந்த மாதிரி நீங்கள் இங்கே நின்றுங்கண்ணே ஒரு உருவம் மாதிரி இருந்துச்சுண்ணே, நான் பார்த்தேனே, நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டே தானே, ஏன்னா இந்நேரம் நிற்கிறீங்க, நைட் நேரம் ஏன்னா இப்படி நின்றுட்டுருக்கீங்க, வந்து தூங்குங்கன்னு சொல்லி பக்கத்தில் கையை போட்டால் நீங்கள் பக்கத்தில் தான் படுத்திருக்கீங்கண்ணே, எனக்கு அமானுஷ்யமாக இருக்குண்ணே, எனக்கு பயமாக இருக்குண்ணே, நான் பார்த்தது உண்மைண்ணே அப்படின்னு சொல்லி குழம்பி இருக்கிறாப்புல. அவரு டேய் குழந்தை இருக்கிற வீடுறா, வேணாண்டா, இதை வந்து நீ யார்ட்டையும் ஷேர் பண்ணாத, ஒன்றும் இல்லை, நீ எதனா தூக்க கலக்கத்தில் எதனா ஒன்று பார்த்துருப்ப, ஒன்றும் இல்லை, நீ படு இன்ஷா அல்லான்னு சொல்லிட்டு அவரை படுக்க வச்சுட்டு இருக்கிறாரு.
ஸோ இவங்களும் யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணவே இல்லை. அவங்க அப்பாவும் ஷேர் பண்ணல. ரெண்டாவது சம்பவம் நடந்த இவங்க ரெண்டு பேரும் இதை பற்றி யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணவே இல்லை. ஸோ மூணாவது சம்பவம் இதுதான் நமக்கு வீடியோ ஆதாரத்தோடு வந்திருக்கிற ஒரு சம்பவம். அந்த பொண்ணு அனுப்புனாங்க இல்லையா, அந்த அந்த சம்பவம் தான் இது. ஒரு நாள் வீட்டில் வந்து யாருமே இல்லை. குட்டி பையன், அவங்களோட தம்பி, இந்த பொண்ணு ரெண்டு பேர் மட்டும்தான் வீட்டில் இருக்கிறாங்க. அவங்க அம்மா காய்கறி வாங்குறதுக்கு மார்க்கெட்டுக்கு போயிடுறாங்க. இந்த குழந்தையும் அந்த குழந்தையும் மட்டும்தான் இருக்கிறாங்க. தம்பியும் இந்த பாப்பாவும் மட்டும்தான் இருக்கிறாங்க. அந்த தம்பி வந்து, அக்கா எனக்கு ரொம்ப போர் அடிக்குது, எதுனா விளாடலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாண்டா எனக்கும் போர் அடிக்குது, வா விளாடலாம் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் ஓடி பிடிச்சி விளாண்டுருக்குறாங்க. ஓடி பிடிச்சி விளாடும்போது இந்த பையன் வந்து குட்டி பையன் ஓடி இருக்கிறான் முன்னாடி. குடுகுடுன்னு ஓடும்போது இந்த பொண்ணு பின்னாடியே ஓடி இருக்கிறாங்க. ஓடும்போது இவங்க மூணாவதாக, அதாவது இந்த பொண்ணுக்கு பின்னாடி மூணாவதாக ஒருத்தர் வந்து ஓடி வர மாதிரி ஒரு ஃபீல் ஆயிருக்கு. அது அந்த பொண்ணுக்கு மட்டும் கிடையாது, அந்த குழந்தைக்கும் ஃபீல் ஆயிருக்கு, அந்த பையனுக்கும் ஃபீல் ஆயிருக்கு. ஸோ பயந்து போய் ஒரு நிமிஷம் நின்று, அக்கா எனக்கு யாரோ என்னைய பின்னாடி வந்து துரத்துற மாதிரியே இருக்குக்கா அப்படின்னு சொல்லி அந்த பையன் அழுகிற மாதிரி சொல்லியிருக்கிறான். உடனே இந்த பொண்ணு சொல்லியிருக்கு, இல்லைடா இல்லைடா அப்படிலாம் ஒன்றும் இல்லைடா, நம்ம ரெண்டு பேரும் தனியாக இருக்கோம்ல, நமக்கு அப்படி தான் பயமாக இருக்கும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ வா விளாடலாம் அப்படின்னு சொல்லி விளாட விளாட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த பொண்ணுக்குமே ஃபீல் ஆயிருக்கு. ஆனால் அது ஏதோ ஒரு ஞாபகத்தில் விளையாட்டு புத்தியில் அதை வந்து கண்டுக்கவே இல்லை, அப்படியே விட்டுருக்கான். ஸோ அந்த குட்டி பையன் இந்த பொண்ணுக்கிட்ட வந்து டப் ஸ்மாஷ் பண்ணலாங்க்கா வாக்கான்னு சொல்லி கூப்பிட்ருக்கான். சரி வாடா பண்ணலான்னு சொல்லி இவங்க டப் ஸ்மாஷ் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க ரெண்டு பேருமே. டப் ஸ்மாஷ் பண்ணும்போது இவங்க நம்ம எப்பயுமே நம்மளோட ஃபேஸை தான் கவனிப்போம், பின்னாடி என்ன நடக்குது அப்படிங்கிறத கவனிக்க மாட்டோம். இவங்க ஹாலில் உட்காந்து டப் ஸ்மாஷ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பின்னாடி வந்து ஒரு ஒரு ரூம் இருக்குது. அந்த பொண்ணோட ரூம் அது. ஆக்சுவலாக அந்த பொண்ணு அங்கே தான் தூங்குவாங்களாம், அவங்க அம்மாவும் அந்த பொண்ணும் தூங்குவாங்களாம். அது ஒரு பெரிய ரூம் அது. அந்த வீட்டிலேயே ரெண்டு ரூம் இருக்குது. ஒரு சின்ன ரூம், இது வந்து பெரிய ரூம். அந்த பெரிய ரூமில் பின்னாடி அவங்க பேக் சைடில் அதை தான் வியூ பாயிண்ட்டாக வச்சு டப் ஸ்மாஷ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு பின்னாடி ஒரு கருப்பு உருவம் அப்படி எந்திரிச்சு அப்படியே கீழே இவங்களை பார்த்துட்டு அப்படியே போகிற மாதிரி ஒரு ஒரு கருப்பு உருவம் வந்திருக்குதுங்க. இவங்க அதை கவனிக்கவே இல்லை. டப் ஸ்மாஷ் பண்ணிடுறாங்க. எனக்கு சிலுக்குதுங்க இப்பயும் நான் சொல்லும்போது ஒரு மாதிரி புல்லரிக்குது எனக்கு. அந்த வீடியோ நீங்களே பார்த்துட்டு வாங்க.
இருந்து உங்களுக்கு என்ன தோணுது? எனக்கு எனக்கு அப்படியே அந்த மதனந்தபுரம் வீடு ஞாபகம் வந்துருச்சுங்க. எனக்கு சேம் டிட்டோ இதே மாதிரி தாங்க. எனக்கு இதை பார்த்தோன்னே மைண்டே பிளாக் ஆகிடுச்சுங்க. ஏன்னா எனக்கு நான் ஆல்ரெடி நான் இதே மாதிரி ஒரு உருவத்தை நான் பார்த்துருக்கிறேன் வீடியோவில். உங்களுக்கு என்ன தோணுது இதை பார்த்த உடனே? அந்த குழந்தையோட மனசு எப்படி இருந்திருக்கும் அந்த இடத்துல? அந்த ரெண்டு குழந்தைங்க தான் வீட்டில் தனியாக இருக்கிறாங்க. வீட்டில் யா எந்த பெரியவங்க யாருமே இல்லை. அந்த சின்ன பையன் பார்க்குறதுக்கு முன்னாடி அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, ஃபோனை லாக் பண்ணிவிட்டு, அக்கா காட்டுக்கா, எடுத்த வீடியோ காட்டுக்கா காட்டுக்கான்னு சொல்லும்போது, இல்லை இல்லை இல்லைடா இல்லைடா வாடா வாடான்னு சொல்லி அந்த பொண்ணு அந்த பையனை கூப்பிட்டுட்டு வீட்டை விட்டு வெளியே வர்றதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. அங்கே வேறு லெவலில் அமானுஷ்யம் நடந்திருக்குதுங்க. அந்த ரூமில் டம்மு டும்மு டம்மு டும்முன்னு ஏதோ சத்தம். உள்ளே இருக்க பொருட்கள்லாம் கீழே விழுகுது. கிச்சனில் இருக்கிற பொருட்கள்லாம் கீழே விழுகுது. டம்மு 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 டம்முன்னு. அக்கா அக்கா யாருக்கா யாருக்கா என்னக்கா என்னக்கான்னு சொல்லி அந்த பையன் பயப்படும் போது, ஒன்றும் இல்லைப்பா ஒன்றும் இல்லைப்பான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து அந்த குழந்தைய தூக்கிட்டு வெளியே வந்திருக்கிறாங்க. வெளியே வந்த உடனே அவங்க அம்மா வந்துடுறாங்க. அவங்க அண்ணனுங்களும் அடுத்தடுத்து வந்துடுறாங்க. நைட்டு உட்காந்து இந்த பொண்ணு வந்து அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுறாங்க. குழந்தை தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஓப்பன் அப்பே பண்ணுறாங்க வீட்டில். இந்த வீட்டில் ஏதோ பேய் இருக்குது, அமானுஷ்யம் இருக்குது, இங்கே பாருங்கன்னு சொல்லி இந்த வீடியோவை காட்டும்போது அவங்க பயந்துடுறாங்க. என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா கிட்ட சொல்கிறாங்க. அவங்க அப்பா கிட்ட சொல்லும்போது, ஃபாரினில் இருக்க அவங்க அப்பாவுக்கு வீடியோ கால் பண்ணி சொல்லும்போது அவரும் ஓப்பன் அப் பண்ணுறாரு. இதனால தாம்மா அன்றைக்கி நான் வீடியோ காலில் பின்னாடி ஒரு உருவத்தை பார்த்துட்டு பயந்துட்டு நான் ஃபோனை கட் பண்ணிட்டேன். உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் பயந்துருவீங்க, நீங்கள் தனியாக இருக்கீங்க, குழந்தெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு தான் நான் சொல்லலாமா, தயவு செஞ்சு அந்த வீட்டில் இருக்காதிங்க, நான் லீவ் கேட்டு பார்த்தேன், எனக்கு லீவ் கிடைக்கிற மாதிரி இல்லை, அடுத்த மாதம் தான் நான் வருவேன், நீங்கள் தயவு செஞ்சு எப்படியாச்சும் இந்த வீடை காலி பண்ணிவிட்டு வேற எங்கேயாவது போயிருங்க, நான் உங்களுக்கு பணம் போட்டு விட்றேன் அப்படின்னு சொல்லி அழுகிறாரு. உடனே இவங்க அண்ணனுங்களும் ஓப்பன் அப் பண்ணுறாங்க. அன்றைக்கி நைட் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அவங்க அண்ணனுங்களும் சொல்கிறாங்க. ஏதோ ஒரு உருவம் நின்றுட்டு இருந்துச்சு, நான் அண்ணன் நினச்சி பேசிட்டு இங்கிட்டு கை போடுறேன், அவன் அண்ணன் பக்கத்தில் தான் இருக்கிறாரு. டக்குன்னு எந்திரிச்சு பார்த்தா அந்த உருவம் இல்லை. அதனால தான் அன்றைக்கி நைட்டு நான் அலறி எந்திரிச்சேன். நீங்கள் எல்லோரும் பயந்துருவீங்களோங்கிற ஒரு இதில் தான் நான் யார்ட்டையுமே உங்ககிட்ட சொல்லலை, சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அண்ணன் சொல்லிட்டாரு, நானும் சொல்லலை, கனவுல பயந்து எந்திரிச்சிட்டேன்னு சொல்லி பொய் சொல்லிட்டேன் அப்படிங்கிறாங்க. இவங்க அம்மாவுக்கு நம்பவே முடியலை. ஏன்னா இவங்க அம்மாவும் அந்த வீட்டில் தான் இருக்கிறாங்க. இவங்க அம்மா மட்டும் தான் இன்னும் பார்க்கவே இல்லை எதையுமே. இதெல்லாம் எனக்கு தெரிலங்க. ஆனால் எல்லாருமே சொல்கிறீங்க, இதை நான் எப்படி நம்பாமல் இருக்க முடியும்? வீடியோலையும் ஏதோ ஒரு கருப்பு உருவம் இருக்குது, ஒரு மாதிரி தூக்கி போடுது அவங்களுக்கு. குழந்தைங்களெல்லாம் நினச்சி பயப்படுறாங்க. எந்த தாயாக இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க, அடுத்த நாளே வீடை காலி பண்ணிடுவாங்க இல்லையா? அதே மாதிரி தான் இவங்களும் அடுத்த நாளே போகிறாங்க, வீடு எல்லாம் பார்க்குறாங்க, ஒரு வீடும் செட் ஆயிடுது. ஒரு ரெண்டு நாள் ஆகுது. ரெண்டு நாளுக்கு அப்புறமா வீடு உங்களுக்கு செட் ஆயிருச்சு. அந்த வீட்டுக்கு அட்வான்ஸும் கொடுத்துட்டு வந்துட்டாங்க. அவங்க அப்பா கிட்ட வாங்கி முழுசாவே அட்வான்ஸ்லாம் கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த வீடை காலி பண்ணி ஆகணும்னு சொல்லி இப்போ ஒவ்வொரு பண்ட பாத்திரம் எல்லாத்தையுமே வந்து அவங்க அண்ணனுங்க எல்லாருமே சேர்ந்து வீ அந்த பேக்கர்ஸ் அண்ட் மூவர் சொல்லுவாங்க இல்லையா, அவங்க இதில் ஏற்றி அவங்க எல்லாரும் கொண்டு போயிட்டாங்க. இப்போ இந்த பொண்ணும் நமக்கு கதை அனுப்புனாங்க இல்லையா, அந்த குழந்தையும் அவங்க அம்மாவும் தான் அந்த வீட்டில் இருக்கிறாங்க. எம்டி, அதாவது பாதி வீடை காலி பண்ணிட்டாங்க, முக்கால்வாசி காலி பண்ணிட்டாங்க. எல்லாத்தையுமே காலி பண்ணிட்டு வெளியே நின்றுட்டு இருக்கிறாங்க. நிற்கும் போது பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க வந்து இவங்கள ஒரு மாதிரி ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. ஏதோ சொல்ல வராங்க, ஆனால் சொல்லலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி இவங்கள பார்த்துக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. இவங்க அம்மா அதை நோட் பண்ணிவிட்டு டக்குன்னு அவங்கக்கிட்ட போயிட்டு, என்னம்மா ஏதோ சொல்ல வரீங்க, ஆனால் சொல்லவே மாட்டேறீங்க, என்னன்னு சொல்லுங்கள், நாங்களே பயந்து போயிருக்கோம், நாங்களே பயந்து போய் தான் இந்த வீடையே காலி பண்ணுறோம்னு சொல்லி உண்மையை சொல்கிறாங்க. நீங்கள் வந்து பக்கத்து வீட்டில் தான் இருக்கீங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அந்த வீட்டில் இருக்கிறவங்க அவங்கள வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. கொஞ்சம் உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி உள்ளே கூப்பிட்டு போயிட்டு அந்த வீட்டில் வயசான ஒரு பாட்டி இருக்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க இவங்கக்கிட்ட, நீங்கள் எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்தீங்க? நாங்கள் ஆரம்பத்துலேயே வந்து உங்ககிட்ட பேசலான்ட்டு வரும்போதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு மாதிரி இக்னோர் பண்ணிட்டு போயிடுவீங்க. நாங்கள் அதனால தான் உங்ககிட்ட வந்து சொல்கிறதில்ல, இந்த மாதிரி சொல்லவே இல்லை, சொல்ல முடியலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடியே அந்த வீட்டில் ஒரு குடும்பம் இருந்திருக்குங்க. அந்த குடும்பம் இருந்தப்போ இதே மாதிரி நிறைய அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் அந்த வீட்டில் நடந்திருக்குதுங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து பாத்ரூமில் குளிச்சிட்டு இருந்திருக்கிறாரு. மா டவல் எடுத்துகிட்டு வாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்கிறாரு. அவங்களோட ஒய்ஃப் வந்து சீரியல் பார்த்துக்கிட்டு ஹாலில் உட்காந்துட்டு இருந்திருக்காங்க. இவர் கற்று கத்துன்னு கத்திருக்கிறாரு, டவல் எடுத்துகிட்டு வாமா, என்னம்மா பண்ணிட்டு இருக்க, என்னடி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி கத்தும்போது இவங்க டவல் எடுத்துகிட்டு வந்து மேலே வைக்கிறாங்க. இந்த பாத்ரூம் கதவுலாம் வந்து பாதி ஓப்பனாக இருக்கும், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க ஹஸ்பண்ட் வந்து டவலை வச்சு தொடச்சிக்கிட்டே வெளியே வரும்போது திட்டிக்கிட்டே வராரு, எதுக்குடி இவ்வளோ நேரம் ஆகுது, ஏன்டி இவ்வளோ நேரம், இந்த சீரியல் உனக்கு முக்கியமாடின்னு சொல்லிட்டு வந்து நின்று பார்க்குறாரு. நீங்களே டவலை எடுத்துக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஏய் விளையாடாதடி, இப்போ நீ தான் வந்து மேலே வந்து டவலை போட்ட, நான் எடுத்து தொ துவட்டிக்கிட்டே வரேன், என்ன விளையாண்டுக்கிட்டு இருக்கிற, நீ தானே போட்ட அப்படிங்கிறாரு. ஏன்னா அந்த வீட்டில் அவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கிறாங்க. ஏங்க அந்த ஒரு சீன் பார்த்துட்டு நான் இன்டர்வல் வரும்போது அதான் விளம்பரம் போடும்போது நான் வந்து உங்களுக்கு கொடுக்கலான்னு சொன்னாங்க, வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். என்னது அப்போ நீ வந்து டவல் கொடுக்கலையா? ஏய் கை தெரிஞ்சிச்சுடி, மேலே வந்து ஒரு கை தாண்டி போட்டுச்சு, நான் சரியாக கவனிக்கல அந்த கையை, ஆனால் இந்த டவல் நீ தானே போட்ட, நான் எப்படி வெளியே வந்து எடுத்திருக்க முடியும்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு பெரிய வாக்குவாதம் வந்து அதுக்கப்புறம் அவங்களே உணர்ந்துருக்கிறாங்க, இந்த வீட்டில் ஏதோ ஒரு அமானுஷம் இருக்குது, உடனே இந்த வீடை வந்து காலி பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து ஒரு மாதம் கூட ஆகலைங்க, அதுக்குள்ளே அறிபுரியாக ஒரு மாதிரி அடிச்சு பிடிச்சி ஓடி இருக்கிறாங்க. அப்போ அந்த பக்கத்து வீட்டில் போய் சொல்லியிருக்கிறாங்க அவங்க இதே விஷயத்த. அப்போ தான் அந்த பாட்டி சொல்கிறாங்க, இந்த வீட்டில் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தாத்தாவும் ஒரு பேத்தி, அவங்களோட பேத்தியும் வந்து இருந்திருக்கிறாங்க. ரெண்டே பேர் தான் இருந்திருக்கிறாங்க. ஒரு நாள் என்ன ஆச்சுன்னே தெரில, ஒரு மூணு நாளாகவே அவங்கள வெளியே வரவே இல்லை. என்னமோ ஏதோன்னு சொல்லி உள்ளே போய் பார்த்தா ரெண்டு பேருமே தூக்கு போட்டு செத்துருக்குறாங்க. இவங்க அம்மாவுக்கும் இந்த நமக்கு கதை அனுப்புன அந்த பொண்ணு இருக்காங்க இல்லையா, அந்த வீடியோ ஆதாரத்தோட, ரெண்டு பேருக்குமே வந்து பக்கு பக்குன்னு தூக்கி போட்டிருக்கு. இவங்க அம்மா என்ன பண்ணியிருக்கிறாங்க, நீ முதல்ல இங்கே இருக்காத வெளியே போ அப்படின்னு இருக்கிறாங்க இந்த பொண்ணு. அம்மா எனக்கு பயம்லாம் இல்லைம்மா, நீங்கள் சொல்லுங்கம்மா, நான் தான் நேர்லேயே பார்த்துட்டு நான் தானே வீடியோலாம் எடுத்தேன்னு சொல்லி இந்த பொண்ணு சொல்லும்போது அந்த பாட்டி சொல்கிறாங்க, ஒன்றும் ஆகாதுமா, ஒன்றும் ஆகாது, அல்லாஹ் நம்ம கூட இருக்கிறாரு, நமக்கு எதுவும் ஆகாது, நீ இங்கேயே இரு நான் சொல்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அவங்க சொல்ல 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 இவங்களுக்கு கை கால்லாம் வேர்க்க ஆரம்பிச்சிருக்குங்க. என்ன அப்படின்னா, இவங்க வீட்டில் ரெண்டு ரூம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, ஒரு பெரிய ரூம் ஒரு சின்ன ரூம் சொன்னேன் இல்லையா. இந்த குழந்தையும் இவங்க அம்மாவும் படுக்கிறது பெரிய ரூம். இந்த குழந்தை வந்து சொல்லியிருக்கிறாங்க, அம்மா அந்த சின்ன ரூம் எடுத்துக்கலாமா, நம்ம ரெண்டு பேர் தானே, நம்ம அங்கே இருந்துக்கலாம், மற்றவங்களாம் இங்கே தங்கிக்கிட்டோம் அப்படிங்கும்போது இவங்க அம்மா சொல்லியிருக்கிறாங்க, எப்பா பெரிய ரூம் தான்ப்பா நமக்கு நல்லாயிருக்கும்னு சொல்லி வாண்டடாக எடுத்துருக்குறாங்க. அடிக்கடி இவங்களுக்கு வந்து ஒரு பேய் கனவு, ஒரு மாதிரி ஒரு நெகட்டிவான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அந்த ரூமில். அந்த ரூமில் தான் இந்த தாத்தாவும் பேத்தியும் தூக்கு மாட்டி இறந்துருக்குறாங்க. இவங்க அம்மா இதோடு அந்த கதையை நிறுத்துங்க, நான் வீடு பார்த்துட்டேன், நாங்கள் கிளம்புறோன்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, அப்படியே வெளியே ஓடி வந்துட்டு, நீங்கள் இங்கே நடந்ததை வந்து யாருக்கிட்டையும் நீங்கள் சொல்லாதீங்க, ஒருவேளை இந்த வீட்டுக்கு இதுக்கப்புறம் வேறு யாராச்சும் வந்தாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட நீங்கள் சொல்லிடுங்கன்னு சொல்லிட்டு அந்த வீட்டை விட்டு கிளம்பியிருக்கிறாங்க. வேகமாக கிளம்பும்போது இவங்க அம்மாவுக்கு டக்குன்னு ஞாபகம் வருது, வீட்டுக்குள்ளே வந்து ரிமோட்டும் ஏசியோட ரிமோட்டும் ஸ்டெபிளைசரும் உள்ளே தான் இருக்குது. நீ இங்கேயே இருமா, நான் போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு இப்போ தனியாக அந்த வீட்டுக்குள்ளே போகிறாங்கங்க. அந்த பேய் வீட்டுக்குள்ளே யாருமே இல்லை. அந்த ஸ்டெபிளைசரும் ஏசி ரிமோட்டுக்காக இவங்க உள்ளே போகிறாங்க. இந்த பொண்ணு வெளியே நின்று பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க அம்மா உள்ளே போகிறாங்க. அவங்க அவங்க கடவுளை கும்பிட்டுக்கிட்டே உள்ளே போயிட்டே இருக்கிறாங்க. அவங்க ஒரு மந்திரம் ஏதோ சொன்னாங்க, அந்த அவங்க ப அவங்க குரானில் இருக்குமா, அந்த மந்திரத்தை வந்து உச்சரிச்சுக்கிட்டே உள்ளே போயிருக்கிறாங்க. உள்ளே போயிட்டு அந்த ஏசி ரிமோட்டையும் எடுத்துடுறாங்க, அந்த ஸ்டெபிளைசரையும் எடுத்துடுறாங்க. ரெண்டையும் எடுத்துகிட்டு அங்கேருந்து வெளியே வராங்க. எதுவுமே ஆகலை இவங்களுக்கு. எடுத்துகிட்டு வெளியே வரைக்கும் வந்துடுறாங்க. ஹால் கிட்ட வரும்போது பாத்திரங்கள்லாம் டம்மு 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 டம்முன்னு விழுகுதாங்க. உள்ள கிச்சனில் யாரோ ஓடுறாங்களாம், யாரோ ஓடுறாங்களாம். அந்த நான் அந்த ஸ்டோர் ரூமுக்கும் கிச்சன் மேடைக்கும் இங்கிட்டு அங்கிட்டு ஓடுறாங்களாம். அந்த கருப்பு உருவம் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இவங்க அம்மா முதல் முதலாக பார்க்குறாங்க. இத்தனை நாள் வரைக்கும் அவங்க வீட்டில் இருக்கவங்க எல்லாம் சொல்லி தான் அவங்க கேள்விப்பட்டிருக்காங்க. அந்த வீடியோவில் அந்த பொண்ணு எடுத்த அந்த டப் ஸ்மாஷில் தான் பார்த்துருக்குறாங்க. இப்போ நேர்லேயே பார்க்குறாங்க. அப்படியே ஒரு மாதிரி அரண்டு போய் நிற்கிறாங்க. பார்த்துட்டு பார்த்துட்டு இவங்களுக்கு என்ன பண்ணனே தெரில. இந்த பக்கம் இவங்க ரூமில் பெட்ரூமில் வந்து யாரோ டம்மு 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 டம்முன்னு கதவை உடைக்கிற மாதிரி சத்தம் கேட்குது. அங்கேருந்து ஓடி வந்திருக்காங்கங்க வெளியே. இங்கே நிற்காதம்மா, போயிருமா போயிருமான்னு சொல்லிட்டு வேகமா வெளியே ஓடி வந்துட்டு அந்த மெயின் டோரை வந்து பெரிய டோராங்க, பெரிய டோராம், அந்த காலத்து வீடு மாதிரி அது. பெரிய டோரை மூடிட்டு வெளியே இருக்க கேட்டை மூடி இருக்கிறாங்க. அந்த கதவை போட்டு உள்ளே யாருமே இல்லை, அந்த வீட்டில் யாருமே இல்லை உள்ள. இவங்க வெளியே வந்துட்டாங்க. லாஸ்ட்டாக இருந்தது இவங்க அம்மா மட்டும்தான், அவங்களும் வெளியே வந்துட்டாங்க. யாரோ ரெண்டு பேர் வந்து கதவை போட்டு தட்டுனா எப்படி இருக்கும், டம்மு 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 டம்முன்னு தட்டுறாங்கங்க.
அந்த பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும் கேட்குது அது சத்தம். என்னமோ ஏதோன்னு அவங்க வெளியே ஓடி வந்து பார்க்குறாங்க. இவங்க கேட்டை மூடிக்கிட்டு இருக்கிறாங்க. வந்துருமா வந்துருமான்னு சொல்லி அந்த ஒரு மாதிரி ஆயிருக்குங்க அந்த இடமே. இவங்க லைவாக பார்த்துருக்குறாங்க டம்மு டம்முன்னு தட்டுறதை. ஸோ இவங்க அந்த இடத்த விட்டு அப்படியே கிளம்பி போயிடுறாங்க. இதுக்கப்புறம் வந்து இந்த வீடு பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லி அங்கே அந்த ஏரியாவில் இருக்கிற கவுன்சிலர்கிட்ட வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி இந்த வீட்டில் நடந்தது எல்லாத்தையுமே சொல்லியிருக்கிறாங்க. அந்த வீடையே கொஞ்ச நாள் கழித்து ஒரு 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 ஒன்றரை வருஷம் இருக்குமா, அதுக்கப்புறம் ஃபுல்லாக டெமாலிஷ் பண்ணிட்டாங்க. இடித்து அந்த இடத்தையே ஒரு மாதிரி ஆக்கிட்டாங்களாம். இப்போ அந்த இடம் எப்படி இருக்குது என்ன ஏதுங்கிறத அந்த பொண்ணு என்கிட்ட ஷேர் பண்ணல. ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோலேருந்து உங்களுக்கு என்ன தோணுது? இந்த பேயே இல்லை, இந்த மாதிரி அமானுஷம்லாம் இல்லை, இவர் வந்து கட்டுக்கதையை கிளப்பி விட்டுட்ருக்கிறாரு, இந்த மதனந்தபுரம்லாம் வந்து அவங்க பேய் வீடு அது இதுன்னு சொல்லி கட்டுக்கதையை சொன்னாங்க அப்படின்னு சொன்னவங்களுக்கு எல்லாருக்குமே இது ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரியான வீடியோ ஆதாரம் உங்ககிட்டையும் இருக்குது. இதே மாதிரி இல்லை இதை விட பயங்கரமாக உங்களுக்கு எதனா சம்பவம் நடந்திருக்கு ரியல் லைஃப்பில், உண்மையான சம்பவம் அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் கீழே சொல்லுங்கள். அப்படி இல்லை பெரிய கதை அப்படின்னா இன்ஸ்டாகிராம் ஐடி கீழே கொடுக்குறேன், ஐ பிரபாகரன் அஃபீஷியல், வந்து எனக்கு இன்பாக்ஸ் பண்ணுங்கள். இந்த உண்மை சம்பவம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிடுங்க. மிஸ்டர் பிரபாகரன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க.